அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரநபதி அல்லா நீலமங்க சுவாமியுடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொந்தரவு என்ற அடைமொழியோடு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நாம் காண இருப்பது துளாராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம். காணொலி வந்து சீக்கிரமாக முடிக்கணும், ஏன்னா உங்களுக்கும் நேரம் கிடையாது, எல்லாம் தள்ளி விட்டுட்டே போயிட்டுருப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பார்ப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோடய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு, துளாராசி பூர்வ புண்ணிய ராகுவும் கேதுவும் தரும் பலன்கள். துளாராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இங்கு சித்திரை, சு சுவாதி, விசாகம் என்னும் நட்சத்திரங்கள் இருக்கின்றது. துளாராசிக்கு ராகு கேது எந்த இடத்துல வருதுன்னு பார்க்கலாமா? துளாராசி அஞ்சாம் இடத்தில் ராகு அமர்ந்து பூரட்டாதி, சதயம், அவிட்டம் என்ற நட்சத்திரம் வழியாகவும், கேது வந்து பதினோராம் இடத்தில் அமர்ந்து உத்தரம், பூரம், மகம் என்ற நட்சத்திரம் வழியாகவும் எதிர்மறை சுற்றில் பலன் தருவர். துளாராசிக்கு ராகு ராகு என்ன தரான்னு பார்ப்போம். ராகு துளாராசியின் ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்ந்து பலன் கொடுப்பார். ஐந்தாம் இடத்தில் என்ன பலன்களை எதிர்பார்க்கலாம்? வாரிசு, பூர்வ புண்ணியம், புத்தி, மந்திரி பதவி, கலை ஆர்வம் என அது பாட்டுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ராகு பயிற்சியில் நிறைய துளாராசியார் வாரிசு கிடைக்க பெறுவர். இப்போதைக்கு குழந்தா குழந்தை வேண்டாம் என்று நினைத்தவர்களுக்கு திடீரென்று நாள் தள்ளி போய்விட்டது என்று மருத்துவரிடம் ஓடுவர். சிலருக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளாக வந்து இறைவன் தருகிறார். உங்களில் சிலர் பூர்வமனை விட்டுவிடுவீர்கள், சிலர் உங்கள் குல தொழிலிருந்து வேறு வேலைக்கு செய்வி சென்று விடுவீர்கள். சொந்த ஊரிலிருந்து பழைய ஆட்களை அழைத்து வருவீர்கள். வாரிசுகள் கடனை அடைக்க பூர்வீகமனை விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சொந்த ஊர்லேயே கோவில் வேலை செய்வதற்கான குத்தகை கிடைக்கும். இது கட்டண சம்பந்தமாகவும் இருக்கலாம். சினிமா செட்டிங்க்கு கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறை அருமையாக இருக்குது. கலைத்துறையில் உள்ளவங்க நல்ல சிறப்பாக வர்றதுக்கு ராகு உதவுகிறார். ஸ்கூல்ஸு, மழலையர் பள்ளி, ப்ளே ஸ்கூல், குழந்தை காப்பகம், இதேமாரி குழந்தைகள் வளர்ச்சிக்கு ஸ்கூலு ஆரம்பிக்கிறதுக்கு ஸ்கூல் கான்ட்ராக்டு இதேமாரி செய்கிறதுக்கு உங்களுக்கு ராகு வந்து உதவி செய்கிறார். பாட்டு போட்டி, டீச்சரு, ஓவிய போட்டி, ட்ரில் மாஸ்டர், விளையாட்டு, கராத்தே, குங்ஃபு இதிலெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு நல்ல பயிற்சியாளராக அமையிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சினிமாவில் டான்ஸ் மாஸ்டர், சண்டை பயிற்சியாளர், பின்னணி குரல் கொடுக்கும் வேலை, பின்னணி பாடகி, கதை எழுதுவது, கவிஞர் என இது மாதிரி வாய்ப்புகள் துலா ராசி என்பதற்கு ராகு உதவி செய்கிறார். அரசியல்லையும் சிறப்பாக இருக்குது. அரசியலில் வந்து உங்கள் எதிர்காலம் அந்த ஒன்றரை வருஷம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எதுவும் நடக்கும். மந்திரி பதவி கிடைக்கும். மத்திய அரசும் சரி, மாநில அரசு சரி, முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக துளாராசியருக்கு அரசியலுக்கு சிறப்பாக இருக்குது. இதை ஒரு அரசியல் பார்த்துட்டு என்னடா கிடைக்கலன்னு திட்டாதீங்க. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு ஒரு பெரிய பதவி காத்திருக்கு. அதுக்காக முயற்சி பண்ணாமல் நம்ம வீட்டில் உட்காந்தா எதுவும் கிடைக்காது. துலா ராசி அன்பர்களே, ஏற்கனவே முன்னாடி சோர்ந்து போயிருந்தாலும் எலெக்ஷன்லாம் வருது, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு பக்கம் சாஞ்சி கண்டிப்பாக அதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ராகு அந்தளவுக்கு உதவி செய்கிறார். உங்கள் வீட்டு மனைவி வழியாகவோ உங்கள் பெற்றோர் வழியாகவோ பூர்வீக சொத்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய காணாமல் போன, தொலைந்து போன, வராத கடன்கள் இப்போ இனி இந்த ராகுகேது பயிற்சினால் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது அசைவத்தை வந்து சாப்பிட்றத விட்டுருங்க. ஏன்னா வயிற்று பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அசைவம் சாப்பிடுங்க, அதாவது கண்ட நேரத்துலேயும் சாப்பிடாம இரவு சாப்பிடாம வீட்டில் சாப்பிடுங்க. ஏன்னா வயிற்றுக்கோளாறு சம்மந்தமாக சில சூழ்நிலைகள் சரியாக இல்லை. அதனால் அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு வந்து அதிக நாட்டம் வரும். வழிபாடுகள், மந்திரங்கள் இதை பற்றிலாம் அறிஞ்சு நீங்கள் அதை தெரிஞ்சுக்குவீங்க. ஆன்மீக ரீதியாக அதிகமாக வழிபாடு அதிகமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆளாகவும் உங்களோட சுற்றி கெட்ட சவாச நண்பர்கள் வந்து சேருவாங்க. அப்போதைக்கு நீங்கள் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருத்துங்க. எப்போயுமே ஒரு மனுஷன் பெரிய ஆளுன்னா இப்போ ஒரு அரசியல்வாதியில் ஒரு ஒரு நிலைக்கு மேலே ஒரு மாவட்ட செயலாளர் அல்லது ஒன்றிய செயலாளர் இதுமாரி பதவியெல்லாம் கிடைச்சா சுற்றி உங்கள் நண்பர்கள் வருவாங்க. தீமையான நடவடிக்கை மட்டும் தயவு செய்து நீங்கள் போயிடாதீங்க. அவங்களுக்கு வேணால் எதாவது பண்ணி விட்ருங்க, ஆனால் நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபைனான்ஸ் சம்மந்தமாக உள்ள வேலையெல்லாம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
திருமண சம்பந்தமாக நல்லா சிறப்பாக இருக்குது. ஆனால் ஜாக்கிரதையாக ஓ கொஞ்சம் விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் வித்தியாசமாக நல்லா பேரும் புகழுமாக நல்லா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி ஒரு வித்தியாசமாக திருமணம் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி வந்து ராகு பகவான் வந்து உங்களை எங்கேயோ தூக்கி கொண்டு போய் வைக்கிறார். உங்களுக்கு இதுவும் நல்லா இருக்குது. உங்களுக்கு விஸ்வாவசு ப வருட படம் நல்லா இருக்குது. அதுவும் நான் போட்டிருக்கேன். துலா ராசிக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வாட்டி ஏற்றம் முடிந்த வருஷமாகவே சொல்லலாம். அடுத்த வருஷம் வரலும் இருக்குது. இந்த அடுத்த வருஷம் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் பதிமூணு வரலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஜா பயணங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் இன்னும் வாழ்க்கையில் ரொம்ப முன்னேறணும்னா விநாயகருக்கு குலதெய்வத்துக்கும் பூஜை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த காரியம் தொட்டாலும் தொட்டது தொடங்கும். இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. ராகு உங்களுக்கு கூடவே துணையாக இருக்கார். ராகு பகவானை நினைத்து கொள்ளுங்கள். வார வாரம் வெள்ளிக்கிழமை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த ராகு பகவான் அங்கங்கே மரத்துக்கு அடியில் இருப்பார். முடிஞ்சால் விளக்கு போடுங்க உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து. அப்புறம் கேது பகவான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துல கேது வர்றார். பதினோராம் இடத்துல வந்தால் நீங்கள் அதிகமாக ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் ப சிலருக்கு உங்கள் வேலை பளுவை குறைச்சிக்கிறதுக்காக சில பேருக்கு பதவியெல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடும். உங்களுக்கு வர்ற பதவியை உங்கள் சகோதர சிக்கல்லாம் இருக்குது. அதனால கேதுபான் பதினோரு இடத்துல வந்தால் சகோதர சிக்கல் வரும்பாங்க. அதனால் சகோதரன்ட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வர வேண்டிய பதவியை அவர் வாங்கிட்டு போடுவார். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கவுளி கூட அடிக்குது. அதனால் சகோதர சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களை சுற்றி உள்ள நண்பர்கள் வந்து கேது பகவான் பதினொன்று இருக்கிறதுனால உங்களை சுற்றி உள்ள நண்பர்கள் உங்களுடைய ச உறவினர்கள் வந்து உங்களை காடை வாரி விடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக. ஒரு பக்கம் ராகு பகவான் கொடுத்தாலும் கேது பகவான் கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். அதனால் எந்த ஒரு ராசிக்கும் வந்து ராகுவும் நல்லா இருந்தால் கேது நல்லா இருக்க மாட்டார், கேது பகவான் நல்லா இருந்தால் ராகு பகவான் நல்லா இருக்க மாட்டார். ஆனால் அவங்க ராசிக்கு ராகு நல்லா இருக்கார், கேது கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
நீங்கள் உங்கள் பகுதியில் எந்த தலைவராக இருக்கணும் அதிலிருந்து சூழ்நிலை தந்தாப்புல உங்களை வந்து வேணுக்குன்னு ஏதாவது பொய் பட்டம் பேசி இப்போ உள்ள இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான ஒன்றுச்சுல அதேமாரி வாய் விட்டு தவறாக ஏதாவது பேச போய் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்றாகி அதேமாரிலாம் பதவி விலக வேண்டிய சூழ்நிலைலாம் உருவாகும். அதனால் தயவுசெய்து நாவடக்கம் தேவை. துளாராசி என்பவர்களுக்கு ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதிகமாக பேசாமல் காரியத்தை சாதிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு வந்து சில காரணங்கள் சுற்றி உள்ளவர்கள் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி தள்ளி போகக்கூடிய சூழ்நிலாம் உருவாகும். எதையுமே வந்து உங்களை சுற்றி ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அதுதான் இப்போதைக்கு கேது பகவான் வந்து கெடுதல் பண்ணால் இதுதான் கெடுதல் பண்ணுறாரு. உங்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு பக்கம் நல்லா தூக்கி விடுறாரு, ஒரு பக்கம் இவர் என்னன்னா கேது பகவான்னா பதினோராம் இடம்ங்கிறதுனால உங்களுக்கு சரி சரிக்கிறதுக்கு ஆல்ரெடியாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் ஜென்ம ராசி ஜென்ம தசாபுத்தி வளங்களை பார்த்துங்க. எதாக இருந்தாலும் தசாபுத்தி வளம் குடும்ப ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தில் மெயினாக பார்த்துங்க. இது வந்து தலைக்கு வர்றது தலைப்பாவோட போகிற மாதிரி. இப்போ ராகுகேசன் ராகு நல்லா இருக்கார், கேது எப்படி இருக்கார். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம யார்கிட்டையும் அனாவசியம் சொல்லி வச்சுக்கூடாது. ராகு அவர் வேலையை பண்ணிட்டு பட்ட பட்டப்புன்னு நல்லா தூக்கி விட்ருவார். ஆனால் கேது என்ன பண்ணுவார், கெடுக்கிறதுக்கு வழியை பாரு. அந்த கெடுக்கிறதுக்கு வழி இல்லாமல் பண்ணுறது தான் உங்களுடைய சாமர்த்தியம் இருக்குது. இறைவன் நம்புங்க, இறைவன் கோயிலுக்கு போங்க. ஞானக்காரனை கா இது கேது பகவானை வழியிடுங்க. சண்டைக்கார காட்சி சாட்சிக்காரங்காலில் விழுது சண்டைக்காரங்காலில் விழுதுமேன்னு சொல்லும் மாதிரி கேது நீ என்ன கெடுக்கிறதுக்குன்னு நினைக்கிறியா, நான் உன் காலிலே விழுறேன்டா, நீ என்னடா பண்ணுவா பார்க்கலாம் அப்படிங்கிற கதை தான். சுற்றி உள்ள தெய்வங்களோட அனுசரணையாக வச்சுங்க. ஆன்மீக பயணம் சுற்று ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த தெய்வமும் ஒன்றும் நெருங்க முடியாது. நிறைய பேர் இப்போ நிறைய கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து ஒரே ஒரு பதில் ஒரே நான் திருப்பி இதை செய்ய முடியுமான்னு கேட்டால் அதை முடியாதுங்கிறாங்க. ஏன்னு தெரியல. காலையில் இந்த பிரபஞ்ச ஆற்றல் வரும், அந்த நேரத்தில் ஏந்திரிங்கன்னா ஐயோ அது மட்டும் முடியாது சாமிங்கிறாங்க. ஏன் என்ன, உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய நலனுக்காக அதை செய்யுங்கன்னா அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாமே வந்து சாமி நம்ம டான்ஸ் ஆடி வந்து இந்தா தம்பி பொருளாதாரத்தை வச்சுக்க, நீ நல்லா இரு, உனக்கு உடம்புலாம் நல்லா போடும் அப்படின்னு சொல்லி நாங்களே என்ன குணம் கொடுப்போம். நீங்கள் உங்களுக்கு உண்டான வழிபாடுகள் நீங்கள் பண்ணால் தான் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம். என்னால் முடிஞ்சது இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லலாம், அதுதான் செய்யலாம். இது இப்படி இருங்க இப்படின்னு சொல்லலாம், இது ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லலாம். அதை வந்து வழிபடுத்திக்கிறது நீங்கள். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இந்தியாவிலே பல கோடி பேர் இருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டில் தமிழ் தெரிஞ்சு ரொம்ப கோடி பேர் இருக்காங்க. கோடிக்கணக்கில் உள்ளவன்ற போய் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தன்னு சொல்ல முடியாது. அதனால் துளாராசி அன்பர்கள் எல்லாம் வல்ல இறைவனை நம்பி இறைவனோட அனுசரித்து இறைவனோட ஆன்மீகத்தில் நாட்டம் செய்து செய்தால் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை வளமும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமும் வந்து உங்களுக்கு நல்லா கூடி வந்திருக்கு. விஸ்வா இந்த வருஷமே அருமையாக இருக்குது. அந்த ஏற்கனவே இந்த காணொளி போட்டிருக்கேன். இதுவரையிலும் பட்ட கஷ்டத்துக்கு இனி தீர்வு சிறப்பாக இருக்குது. அதுதான் நான் சொல்ல வர்றது. எல்லாம் வல்ல இறைவர்கள் கிடைக்கட்டும். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருமணம் உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.